கும்பராசி, கும்பம் உச்சம், கும்பம் உயரம், கும்பம் மேல் முறையீடு, கும்பம் மேல் மரியாதை, மேல் பதவி. அதாவது சாதாரண நிலைகளில் இருக்கக்கூடிய மகரம் அந்த கும்பத்துக்கு வரும்போது அப்படியே உயர்வா மாறுது. அப்படியே கும்பத்துக்கு வரும்போது உயர்வா மாறுது. அதான் மகர ராசியில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? துப்புரவு தொழிலாளர் இருப்பாங்க, ஹெல்ப்பராக இருப்பாங்க, லேபராக இருப்பாங்க. அதே அவங்க கும்பத்துக்கு வரும்போது ப்ரொமோஷன் கொடுத்து அவங்களே என்ன செய்வாங்க, 40 பேர்த்துக்கு துப்புரவு தொழிலாளருக்கு அவங்க வந்து இன்ஸ்பெக்டராக வந்துடுவாங்க, அவங்க வந்து சூப்பர்வைசராக வந்துடுவாங்க, அவங்க வந்து எஸ்ஓ, அவங்க வந்து எஸ்ஓ வந்துடுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? ப்ரொமோட்டட் கொடுக்குறாங்க. கும்பத்துக்கு வரும்போது ப்ரொமோட்டட், அதுதான் உச்சஸ்தாயில், உயர்ந்த நோக்கம், உயர்ந்த இடம், மேலிடம். என்னப்பா ஒழுங்கா இருக்க முடியாதா? மேலிடத்துலேருந்து எனக்கு டார்ச்சர்ட்டாக இருக்குதுப்பா. ரியல் அப்படியே சொல்லணும், நடிக்கிறதுக்கு வேண்டாம். இங்கே வாத்தியார் எங்கள் வாத்தியார், டேய் படிடா, இல்லைன்னா நடிக்கவாது தெரிஞ்சுக்கடா அப்படிம்பார். மேலிடத்துலேருந்து டார்ச்சர் தாங்கலப்பா, என்னப்பா சொல்கிறீங்க, போங்கப்பா, ஒத்துப்போங்க, உள்ளூர்காரங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. அப்போ யார் அட்வைஸ் பண்ணுறது? கும்பம். கும்பம் மேலிடம், உயர்ந்த இடம், உயர்ந்த பதவி. கஷ்டப்பட்டு தான் முன்னேற்றம் அடையணும், துன்பப்பட்டு தான் துயரத்தை போக்கணும், நட்டப்பட்டு தான் லாபத்தை அடையணும். இன்னைக்கு நாற்றங்கால் இருக்குது, நாளைக்கு பெரிய நடவா மாதிரி நாளைக்கு கதிரா இருக்கும். நாற்றாங்க இல்லாமல் எதுக்கும் கதிரா இருக்க முடியாது. அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இப்போ ஏழரை சனி, சற்று கவனமாக இருங்கள். ஏழரை சனி நடக்குது, கவனமாக இருங்கள். ராசிநாதனை பார்த்து கொள்ளுங்கள், உங்களுடைய தசாபுத்தியை பார்த்து கொள்ளுங்கள், வயசை பார்த்து கொள்ளுங்கள், உங்களுடைய தொழில் என்ன தொழில் என்பதை ஆய்வு செய்யுங்கள். உங்கள் மேக்சிமம் பணிவோட நேயர் பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்வது, உங்களுடைய ராசிக்கு ஏற்ற தொழில், இல்லைன்னா வயதுக்கேற்ற தொழில், இல்லைன்னா உங்களுக்கு அந்த சார்பாக ரிலேட்டிவிட்டியான தொழிலை மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அப்படியே இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல், உங்கள் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய தயவு செய்து எந்த தொழிலையும் நீங்கள் கை வைக்காதீர்கள். அது நட்டம்தான், அது நஷ்டம்தான், லாபம்ங்கிற வார்த்தையே இங்கே வராது உங்களுக்கு. தயவு செய்து அதை மட்டும் பார்த்து கொண்டால் கும்பராசி நேயர்களுக்கு நிச்சயமாக ஏழரை சனி, வெள்ளைக்காக்கா மஞ்சக்காக்கா, ஜால்ரா போகிறதுல முதல் காக்கா.
காக்கத்துக்கு பாருங்களேன், இரண்டு கண்ணும் நேரம் இருக்குங்க நல்லா. ஆனால் பார்க்கறதுக்கு ஒரு சில தான் பார்க்கும். இரண்டு கண்ணு நமக்கெல்லாம் இரண்டு கண்ணு, நம்ம ரெண்டு வேலையும் பார்க்குறோம். இறைவன் படைப்பில் அதை மட்டும் பாருங்களேன், இரண்டு கண்ணு இருக்கு. ஆனால் பார்க்கும்போதும் பாருங்களேன், அதான் கூர்மை, கூர்மை, அறிவு கூர்மை. என்ன அங்கே என்ன இருக்குது? பழசை வச்சிருக்கானா, இல்லை தயிர் ஊற்றிருக்கானா, இல்லை பழசை சூடு பண்ணி தயிர் ஊற்றிருக்கானா, இல்லை அதில் கருப்பு எள்ளு இது போட்டிருக்கானா, இல்லை நல்லெண்ணெயை சும்மா நல்லெண்ணெய்க்கு பதிலாக தண்ணியை தெளிச்சுட்டு இருக்கா. எல்லாம் பார்க்கும், எல்லாத்தையும் நோக்கும், எல்லா பூர்வ புண்ணியத்துக்கும் அவர் தான் தலைவர். நம்ம நினைக்கிறோம் இது பறவை, இது கருங்காக்கா, இது அண்டங்காக்கான்னு. அப்படி அல்ல. நமது அனுகிரகத்தையும் நமக்கு அனுகிரகத்தையும் அனுகூலமும் கொடுக்கிறது சனீஸ்வரன் என்ற வாகனமாகிய காகம்தான். டெய்லி காகத்துக்கு மேலே ஏறுங்க, போகும்போதே உங்களை கூப்பிடும். அது கா கா என்று அதனுடைய உறவை கூப்பிடாது, அதனுடைய உறவை கூப்பிடாது. உணவு வந்து விட்டது, உணவு எல்லாம் வந்து விட்டது, உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னு உன்னைய கூப்பிட்டு சொல்லும். நம்ம என்ன நினைக்கிறோம், அது உறவுக்காரவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு திங்கிறதுக்கு வந்துருச்சு, சாப்பிட்றதுக்கு வந்துருச்சு, இவ்வளவு வந்துருச்சு, நம்ம எப்படி போறோம்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. நீ கொண்டாந்த உணவு எனக்கு அதிகமான உணவு, நீ கொண்டாந்த உணவு என் சந்ததிக்கு கொடுக்குற, ஆனால் உன்னுடைய கஷ்டங்கள் என்னோட நீங்குது, குறையுது, என்னை பொறுத்தவரை குறையுது அப்படி வச்சுக்கோங்களேன். அப்படி சொல்லக்கூடிய இடம் அதுதான் கும்பராசி நேயர்கள். அப்போ சனீஸ்வர வழிபாடு இந்த மதுரை பாண்டியன் மண்டலத்தில் மதுரை மாநகர் பக்கத்தில் சோழவந்தான் படித்துறை சனீஸ்வரர் ஒரு முறை சென்று தரிசனம் பண்ணுங்க. சந்தேகம் இருந்தால் அந்த குருக்கள் நம்பர் இருக்குது, அண்ணன் எனக்கு வந்து சேர நினைக்கிறேன் சொல்லுங்க. அவர் என்னையவே கூப்பிட்டாரு, சுவாமிஜி நீங்கள் ஒரு தடவை நீங்கள் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கீங்க, ஒரு வாழ்த்துக்கள், நீண்ட ஆயுளோடு இருக்கணும். இங்கே வந்தவங்க எல்லாத்துக்கும் இறைவன் அருளால், சனீஸ்வரனுடைய அருளால் அதனுடைய அடர்த்தி குறையுது, அதனுடைய துன்பம் குறைந்து அந்த எல்லையில்லாத துன்பமெல்லாம் குறைஞ்சு இப்போ அதனுடைய நன்மை கூடுது. உதவி இல்லை, ஊத்தரம் குறையுது. போதுமா? அதுதான் பாயிண்ட். ஊத்தரம் பண்ணாமல் இருந்தால் போதும்டா, உதவி செய்ய வேண்டாங்கிறோம்ல. அது சோழவந்தான் படித்துறையில் எழுந்திருக்கக்கூடிய சனீஸ்வரன் பகவானால் அங்கே பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்குது. ஒரு முறை சென்று வாருங்கள். சரி, காகத்துக்கு டெய்லி சாதம் வைங்க, நல்லெண்ணெய் வைங்க, செக்கெண்ணெய் வைங்க, டூப்ளிகேட் எண்ணெய் வைக்காதீங்க. நல்லா செய்யுங்க. 7:30 முடிய போகும். அது அடுத்து வரக்கூடிய பாதச்சனி உங்களுக்கு பலனுள்ள சனியாக மாறும். நிச்சயமாக சுக்கிரனாலும் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். ஏன்னா 4க்கு 9 கூறியவன், 4க்கு 9 கூறிய நல்லதை கொடுப்பான்.